அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து தோட்டத்தில் விளைஞ்ச பூசணிக்காய் தாங்க ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு 5 கிலோ இருக்கும். அந்த 5 பூசணிக்காய் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரி, எனக்கும் பிடிக்கும், அப்பாவுக்கும் பிடிக்கும், சரி செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு அது பாதி நாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட் பண்ணால் என்னால் கட் பண்ணவே முடியலைங்க. அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. நானும் அந்த பூசணிக்காவோட எவ்வளோ நேரமாக போராடிட்டு இருக்கிறேன். அருகாமனையில் அறுத்து பார்க்குறேன், கத்தி வச்சு கட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப நேரமாக நானும் அந்த பூசணிக்காவுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை. இன்றைக்கி நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசணிக்காய் பிச்சு எடுக்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழியாயிட்டேன். என் தங்கச்சி சிரி சிரின்னு சிரிக்கிறா அதை உடச்சி எடுக்கங்காட்டிக்கு. அப்புறம் விதைங்கெல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சா பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த விதைங்கெல்லாம். சரின்னு சொல்லிட்டு பாப்பாங்களுக்கெல்லாம் விதைங்கெல்லாம் தனியாக எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூசணிக்காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணியிருந்தேன். நல்லாவே வந்து பூசணிக்காய் வந்து கட் ஆயிடுச்சு. டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. செஞ்சதுக்கப்புறமா பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு.